Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Suppose if you want to know me or know something about me, you can ask uh, some friend, oh, how is Swamiji? Uh, he may say something, other may something. But when I explain to you myself, this is my position and this, that is perfect. That is perfect. So, <clears throat> if you want to know the absolute Supreme Personality of Godhead, you cannot speculate, neither meditate. It is not possible, because your senses are, are very imperfect. Ah. So, what is the uh, way? They just hear from him. So he has kindly come to say you Bhagavad Gita, Srotabba, just try to hear. Srotabhya and Kirtitabbascha. If you simply hear and hear in the uh, class of Krishna consciousness and go outside and forget, oh, that is uh, not nice, uh, that is not make you improve. Then what is Kirtitabbascha? Whatever you are hearing, you should say to others. <clears throat> That is purpose. Therefore we have established back to God. The students are allowed, whatever they are hearing, they must be thoughtful and right. <coughs> Kirtitabbascha. Not only simply hearing, oh, I am hearing for millions of years, still I cannot understand. Because you do not uh, chant, you do not repeat what you have heard. You have to repeat. Uh, Kirtitabbascha, Srotabhya, Kirtitabbascha, Dheya. And how can you write or how you can speak unless you think of it? Uh, you are hearing about Krishna, you have to think, then you can speak, otherwise not. So, Srotabhya, Kirtitabbascha, Dheya and Pujyascha, and you should worship. Therefore we require this deity for worship. We have to think of, we have to speak, we have to hear, we have to worship, uh, Pujyascha, uh, then occasionally no, nityasa, regular, regular, nityasa. This is the process. So if anyone who adopts this process, he can understand the absolute truth. This is the uh, clear declaration of Srimad Bhagavatam.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் பகவானை பற்றி நாம் கேட்கறதுனால என்ன பிரயோஜனம்? ஏன்னா பிரபுபாதர் வந்து இந்த இஸ்கான்ங்கிற அமைப்பை ஏற்படுத்தினதே பகவானை பற்றி நாம் கேட்க வேண்டும். பகவானை பற்றி நாம் கேட்க, எல்லாரும் கோயிலுக்கெல்லாம் போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அதோடு வந்துடுறோம். ஆனால் பாகவதம் அப்படி சொல்லலை. அதுக்கு உதாரணம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சப்போஸ் பிரபுபாதரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அவங்க நண்பர்கள் அவங்க பக்தர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம். ஆனால் அவர்கிட்டயே நேரடியாக கேட்குறது முடிவு, அவர்கிட்டயே நேராக போய் நம்ம கேட்கலாம். அதே மாதிரி தான் பகவானே நேராக சொல்கிறாரு, ஸ்ரோத்தவ்ய கீர்த்தவ்ய. ஸோ பகவானே நேராக சொல்லும் பொழுது அதை நாம் என்ன செய்யணும், கேட்கணும். ஆனால் கேட்டால் மட்டும் போதாது அப்படிங்கிறார். கேட்டதை நாம் மற்றவங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம கேட்குறோம், அதை கேட்டுட்டு அதை நாம் நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொண்டோம்னா அது என்ன ஆகும் அப்படின்னா நம்மள்ட்ட நினைவில் கொள்ளும். அதனால தான் பிரபுபாதர் வந்து பிரச்சாரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. சப்போஸ் நம்ம என்ன கேட்குறோமோ, இப்போ நீங்கள் இன்றைக்கி கேட்குறத ஒரு உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யார்கிட்ட போய் ஒரு பத்து நிமிஷம் என்ன செய்யலாம், பேசலாம். அப்போ அது என்ன ஆகும், நீங்கள் நினைவில் கொள்ள முடியும். இல்லை நான் பல வருஷமாக கேட்டுகிட்டே இருக்கேன், என்னால் புரிஞ்சு கொள்ள முடியலையே அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அது காரணம் என்னென்னா, அதுதான் சொல்கிறார், கீர்த்தவ்ய சத்ய சத்யேய பூஜஸ்ய. அப்போ நாம் முதல்ல கேட்கணும், அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அதை என்ன செய்வோம், ஆட்டோமேட்டிக்காக அதை நினைவில் கொள்ள முடியும், நினைவில் கொள்ள முடியும். ஏன்னா இயற்கையிலே நான் வந்து பகவத்கீதை படிப்பேன். படிச்சுட்டேன்னா அதை என்ன செய்வேன், அப்போ வியாபாரிகள்லாம் வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வியாபாரி வந்தாங்கன்னா அவன் வந்து சரக்கெல்லாம் காமிப்பான், சரக்கெல்லாம் காமிக்கிறதுக்காண்டி உட்காந்துருப்பான். அப்போ நான் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன், எல்லாம் அடுக்கி வச்சுருவான். உட்காரு, நான் வந்து பகவானை பற்றி நான் சொல்கிறேன், நீ என்ன செய் கேளு, நீ என்ன செய் கேளுமே. அப்போ நான் அன்றைக்கி என்ன படித்தேனோ என்ன கேட்டனோ அதை அவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்வேன். அவங்கள்ட்ட என்ன செய்வேன், பகிர்ந்து கொள்வேன். அதான் இங்கே சொல்கிறார் பிரபுபாதர். அப்படி பகிர்ந்து கொண்டால் தான் உங்களால் நினைவில் கொள்ள முடியும். ஏன்னா நான் வந்து டேய் கோயிலுக்கே போயிட்டுருக்கேன், கோயிலுக்கே போயிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் எதையும் புரிஞ்சு கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லி. காரணம் என்னென்னா, இந்த வழிமுறையை நாம் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும்.
அதனால தான் சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணுக்கு ஸ்மரணம். சிரவணம்னா கேட்கணும், கீர்த்தனம்னா அதை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். இப்போ பரீட்சித்து மகாராஜா வந்து கேட்டார், சுகதேவ கோஸ்வாமி சொன்னார். அப்போ மனதில் கொள்ள வேண்டும். ஸ்மரணம் எப்போவுமே நம்ம கிருஷ்ணரை நினைக்கிற மாதிரியா நாம் கொண்டு வரணும்னா அதுக்கு உகந்த வழி இதுதான். அதனால பிரபா சொல்கிறார், நாம் கேட்கணும், அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதை அவரை நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ நினைவில் கொண்டால் மட்டும் போதாது. அடுத்து என்ன சொல்கிறாரு? பூஜ்யச நித்தியதா. பூஜ்யச பூஜ்யச என்னது? வழிபாடு பண்ணணும். பூஜ்யச வழிபாடு பண்ணணும். எப்போ? பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் இல்லை. ச நித்தியதா, நித்தியதான் என்ன சொல்றாரு? தினந்தோறும் சொல்றாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வழிபாடு அவரை பண்ணணும். நித்தியதா அப்படின்னா தினந்தோறும் நாம் வழிபாடு பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம்? ஏதோ ஒரு நாள் நம்ம பண்ணுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நித்தியதா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. இந்த பிராய சவசேஷு நித்தியம் பாகவதம் சேவையாம். அப்போ பாகவதம் தினந்தோறும் நம்ம படிக்கணும், கேட்கணும். அதே மாதிரியா இதையே டெய்லி செய்யணும். அதுதான் நமக்கு பகவத்கீதை சொன்னார், மன்மனா பகவத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு. என்னை உன் மனதில் நினைத்து என்னை வழிபடு, என்னை குருவாக ஏற்றுக்கொள். ஸோ அதே தான் இப்பயும் சொல்கிறார் பிரபுபாதர், அழகாக சொல்கிறார். அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம கேட்கணும். கேட்டால் மட்டும் போதாது, தயவு செய்து நீங்கள் எல்லாருமே பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் பகிர்ந்து கொண்டுக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே நீங்களும் அதை அதை அந்த விஷயத்தை நினைவில் கொள்ள முடியும். உண்மையிலேயே பிரச்சாரம் பண்ணுறதுடைய நோக்கம் என்னென்னா, பிரச்சாரம் பண்ணுறவங்களுக்கு அது இன்னும் பலனை தரும். பிரச்சாரம் பண்ணுறவருக்கு இன்னும் பலனை தரும். ஏன்னா நம்மங்கெல்லாம் கேட்குறோம், படிப்போம். ஆனால் அதை எப்போ நம்ம பிரச்சாரம் பண்ணுறோமோ, பகிர்ந்து கொள்கிறோமோ, அப்போ இன்னும் நம்ம மனசில் அது என்ன ஆகும், நினைவில் கொள்ள முடியும். இன்றைக்கி ஏன் நிறைய பேர்னால நான் வந்து எத்தனை வருஷம் கோயிலுக்கெல்லாம் போகிறேன், ஆனால் என்னால் அதெல்லாம் செய்ய முடியலையே அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கு காரணம் அதான் சொல்கிறார். நாம் அதை நம்ம மற்றவங்களோட என்ன செய்யறதில்லை, பகிர்ந்து கொள்வதில்லை. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார் பிரச்சாரம், ப்ரீச்சிங். ப்ரீச்சிங் ஏன் சொல்கிறாரு? அதுக்கு நீங்கள் ரொம்ப பண்ணல. இன்றைக்கி என்ன கேட்டீங்க அவ்வளோதானே. இப்போ இங்கே பிரபுபாதர் நீங்கள் வந்து மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு, ஒன்றும் ஜாஸ்தி நேரம்லாம் இல்லை. டெய்லி மூணே மூணு நிமிஷம் தான். அந்த மூணு நிமிஷம் விஷயத்த நீங்கள் என்ன செய்யலாம், எல்லாருக்கும் அதில் வந்துடுமா, என்னது ஃபோனில் வந்துடும். அந்த ஃபோனில் வந்ததை நீங்கள் ஒரு ரெண்டு பேர் உட்கார வைங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் பேசுங்க. அவங்க ஏதாவது டவுட் கேட்பாங்க, அவங்க ஏதாவது டவுட் கேட்பாங்க, அதை குறித்து வச்சுக்கோங்க. அதை கோயிலுக்கு வந்த முறை கேளுங்க. இல்லை உங்களுக்கு அந்த டவுட்டுக்கு பதில் இருந்தால் அதை நீங்களே சொல்லுங்கள். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த இஸ்கான் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தினார். ஏன்னா கோயில் வந்து நிறைய கோயில் இருக்குது. இன்றைக்கி இந்தியாவில் இல்லாத கோயிலா? இந்தியாவில் இருக்க எவ்வளோ கோயில் இருக்குது. ஆனால் இந்த வழிமுறைகள் கிடையாது, இந்த வழிமுறைகள் கிடையாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து இஸ்கான்கிற அமைப்பை ஏற்படுத்தி இந்த கேட்கிறது, புரிந்து கொள்வது, நினைவில் கொள்வது, அது சதா வழிபாடு, நித்தியதா. ஸோ வழிபாடு பண்ணணும், நித்தியமாக இருக்கணும். பகவதி பகவான் சொல்கிறார், அகைதுகி அப்பிரதிகதா, அகைதுகி அப்பிரதிகதா தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன்னா மற்ற விஷயங்கள் என்ன, பௌதிக விஷயங்களே நம்ம டெய்லி செய்கிறோம். டெய்லி காலையில் எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வியாபாரம் பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம பண்ணுறோம், டெய்லி பண்ணுறோம். ஆனால் ஆன்மீக விஷயத்தில் மட்டும் நம்ம வந்து டெய்லி பண்ணுங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்கணும். இப்போ உங்களுமே நான் வந்து எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி சொல்லி இப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பேர் முந்நூற்றி முப்பது பேர் தான் வரீங்க. இப்போ நீங்கள் ஒரு நபர் ஆளுக்கு ஒரு நபருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா முந்நூறு பேர் அறநூறு பேர் ஆயிடலாம். நாளைக்கே முந்நூறு பேர் அறுநூறு பேர் கொண்டு வந்துடலாம். ஏன்னா நாம் பகிர்ந்து கொள்ளணும். பிரபுபாதர் அதான் சொல்கிறார், எந்த அளவு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கிறீங்களோ அந்த அளவு உங்களால் கிருஷ்ணரை பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நாம் இந்த சாதாரண குறைபட்ட புலன்கள்னால நம்மளால் பகவானை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் கேட்கணுங்கிறார். சிரவணம் சிரவணம் எந்த அளவு நம்ம கேட்குறோமோ அந்த அளவு நமக்கு நல்லது. அதே இது எந்த அளவுக்கு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம் இங்கே. அதனால தான் பிரச்சாரத்தை பண்ணுங்க அப்படிங்கிறார். நம்மளால் முடிஞ்ச அளவு. இப்போ சப்போஸ் நீங்கள் நாலு மாலை ஜெபம் பண்ணுறீங்கன்னா ஒருத்தர்கிட்ட போய் அட்லீஸ்ட் ஒரு மாலை ஜெபம் பண்ணுன்னு சொல்லலாம். ஒரு மாலை ஜெபம் பண்ணுங்க, ஒரு மாலை ஜெபம் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப படிச்சிருக்கணும், ரொம்ப எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் இவர் சொல்லலை. நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, பகிர்ந்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன இருக்கணும், அது நினைவுக்கு வந்துடும். இது மூணு செஞ்சுட்டு டெய்லி நம்ம என்ன செய்யணும், பூஜை. அதனால தான் எல்லாரையும் கோயிலுக்கு வர சொன்னேன். சண்டே சண்டே எல்லோரும் கோயிலுக்கு வாங்க. ஏன்னா கோயிலில் வந்து வழிபாடு. ஏன்னா கோயிலுங்கிறது அந்த ஸ்டாண்டர்டு நம்ம வீட்டிலே வச்சுருக்கோம். அது ஆறு நாள் பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் என்ன செய்யுங்க, கோயிலுக்கு வந்துடுங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலில் வந்து கோயிலோட அலங்காரத்தை நம்ம தரிசனம் பண்ணி அவரை வழிபாடு பண்ணி பூஜை பண்ணி அங்கே உட்காந்து நம்ம என்ன செய்யலாம், பகவானை பற்றி நம்ம கேட்குறோம். ஸோ இந்த மாதிரியா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த ஆன்மீக விஷயங்களை நம்ம எந்த அளவு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவு. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் என்ன சொல்கிறேன்னா, பரதகுல தோன்றலை எல்லா துன்பங்களிலிருந்து விடுபடும் விருப்பம் கொண்டுள்ள ஒருவன் பரமாத்மாவும் ஆர்வனும் எல்லா துன்பங்களிலிருந்து காப்பவருமான முழுமுதற் கடவுளை பற்றி செவியுறவும் துதிக்கவும் அன அவரை நினைவிற்கொள்ளவும் வேண்டும். ஏன்னா நமக்கு துன்பம் வர்றதுக்கு காரணமே என்னன்னா, நாம் பகவானை மறந்தது தான். துன் நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? நாம் பகவானை மறந்ததுனால தான் நமக்கு துன்பமே வருது. அதுதான் அடிப்படை காரணம். அதனால தான் இங்கே சொல்கிறார், எல்லா துன்பங்களிலிருந்து விடுபட, எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பவரான முழுமுதற் கடவுளை பற்றி முதல்ல சே கேளுங்க, அதை பகிர்ந்து கொள்ளுங்க, அதை நினைவில் கொள்ளுங்கள். அதை தான் இன்றைக்கி பிரபுபாதர் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால் பக்தர்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷம் வர்றீங்க, எல்லோரும் கேளுங்க, அதை நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நண்பர்கள் இருப்பீங்க, உறவினர் இருப்பீங்க. That is also preaching. ப்ரீச்சிங்னா நம்ம நேராக இதில் உட்காந்து பேசுகிறது தான் ப்ரீச்சிங் இல்லை. எப்போ நீங்கள் கிருஷ்ணனை பற்றி பேசுகிறீங்களோ அதுவும் ப்ரீச்சிங் தான். ஒரு நண்பர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம். அதனால தான் ஃபோன்லேயே நம்ம எடுத்தோம்னா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவோம். ஏன்னா ஹலோன்னு சொல்லலாம், ஆனால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா இதெல்லாம் எப்போ வரும்? நம்ம பழக்கம் பண்ண தான் வரும். பழக்கம் பண்ணலாம் வராது. அதே தான் இங்கே பிரபுபாதர் சொல்றார், அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க, கேளுங்க, அதை நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க, அவரை நினைவில் கொள்ளுங்க, பகவானை பூஜை பண்ணுங்க. எப்போ? நித்தியதா தினந்தோறும் பண்ணும் பொழுது நம்முடைய எல்லா துன்பங்களிலும் விடுபட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ சொன்னேன், இந்த பூஜை வழிபாடுகள் இதெல்லாம் நம்ம தினந்தோறும் செய்யணுங்கிறாரு. அதனால தான் எல்லோரும் சண்டே அன்னைக்கு எல்லோரும் தயவு செய்து கோயிலுக்கு வந்துடுங்க. கோயில் பக்கத்தில் உள்ளவங்க நாலரை மணிக்கு வந்துடுங்க. கொஞ்சம் தூரத்தில் உள்ளவங்க அட்லீஸ்ட் ஏழு மணிக்கு வந்துடுங்க. ஏழரை மணிக்கு தர்சனார்த்தி, குரு பூஜை, அதுக்கப்புறம் பாகவதம் கிளாஸு, அதுக்கப்புறம் பிரசாதம். ஸோ இந்த வாரம் வந்து அந்த நரசிம்மர் பூஜை நடக்குது, நரசிம்மர் ஹோமம். அதில் யார் யார் அட்டன் பண்ணவங்க, நீங்கள் தான் ஏற்கனவே நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுடைய இப்போ சொன்னார் இல்லையா, பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் போன ட்ரிப் பண்ணேன், இந்த ட்ரிப்பு நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், வியாபாரிகள், யார் யாருக்கும் என்னென்னமோ பிரச்சனை இருக்கலாம். இங்கே வந்து அதான் சொல்றாரு, எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட, எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட. அதுக்கு அந்த வாய்ப்பை நம்ம எல்லோரும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஸோ எட்டாம் தேதி நமக்கு அது வந்து பத்தே கால் டு ஒன்றே கால். அது கூகுள் ஃபார்ம் போட்டாச்சா? போட்டாச்சு. அதிலே என்ட்ரி பண்ணி ரிசீவ் பண்ணி பணத்தை நீங்கள் அதிலே கட்டிடலாம். கட்டிட்டு உங்கள் பெயர், நட்சத்திரம் எல்லாத்தையும் அதிலே ரிசீவ் பண்ணிடுங்க. பண்ணியாச்சுன்னா பெயர் நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே அந்த ஹோமம் பண்ணும்பொழுது எல்லாமே அர்ச்சனை பண்ணிடலாம்.
ஜிபே அதிலே ஆப்ஷன் இருக்கு.
அதிலே ஜிபே இருக்கும். ஜிபே உள்ளவங்க அதிலே போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கே.